ஹலோ காய்ஸ், முத்தழகு சீரியல் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்துட்டு இப்போ முத்தழகு பேச்சியம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு முத்தழகு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா நான் இந்த மாதிரி போயிட்டு வரேம்மா அப்படின்னு. அப்போ அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, ஐயோ இவ பேச்சியம்மா வீட்டுக்கு போனால் பழசுலாம் ஞாபகத்துக்கு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் முத்தழகு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு கிளம்பிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு, இந்தா முத்தழகு நீ உன் மாமியார் வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொன்ன கிண்டலாக சொல்லி ஒரு சாரீ கொடுக்குறாங்க. முத்தழகு சந்தோஷமாக சாரீ வாங்கிக்கிறாங்க. நைட்டு ஒரே எக்ஸைட்டிங்கில் படுத்திருக்காங்க. அப்போ பூமி கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி எனக்கு கனவு வருதுங்க, கனவுல வந்துட்டு நான் வந்துட்டு உங்கள் பக்கத்தில் மனோரில் உட்காந்து சிவப்பு கலர் சேலையில் தாலி கட்டுற மாதிரி என் பின்னாடி பேச்சியம்மா எனக்கு அத்தையாக நிற்கிற மாதிரி கனவு வந்துச்சுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட பூமி நினைவே அதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அடுத்த நாள் பார்த்தா அஞ்சலி வந்துட்டு அவங்க அம்மா பார்க்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா அவங்க செத்துட்ட மாதிரி படுத்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அம்மா என்னம்மா என்னை விட்டு போயிட்டியான்னு அஞ்சலி கதறாங்க. அவங்க அம்மா திடீர்னு எந்திரிச்சு வந்து, நான் எப்படி சாவே உன்னை பெற்றதுக்கு எனக்கு அது ஒன்று தான் குறைச்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கங்க. முத்தழகு வந்துட்டு அடுத்த நாள் பேச்சு வீட்டுக்கு போகிறாங்க. பேச்சி அம்மா முத்தழகு ஆர்த்தி எடுத்து வரவேற்கிறாங்க. அப்போ வந்துட்டு வரும்போது இந்த அம்மா இந்த மனையை தட்டி விட்டுட்டு போமா அப்படிங்கிறாங்க. உடனே முத்தழகு இருந்துட்டு, ஐயோ நெல் இருக்குது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம கும்பிட்ற சாமி நெல், அதை எப்படி நான் தட்டி விட்டுட்டு போவேன்னு கையில் எடுத்துக்கிறாங்க. அப்போ பூமி அவங்க அம்மா கிட்ட பேச்சி அம்மாட்ட சொல்கிறாங்க, முத்தழகு எதையுமே மறக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Hello guys.